இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலிருந்து இராணுவ சேவையில் இருந்து வரும் பழைய Cheetah மற்றும் செட்டாக் ஹெலிகாப்டர்களை படிப்படியாக குறைப்பதற்கான செயல்முறையை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தொடங்கியுள்ளது. இருநூறு நவீன உளவு மற்றும் கண்காணிப்பு ஹெலிகாப்டர்களை வாங்குவதற்கான டெண்டரை இந்திய ராணுவம் வெளியிட்டிருக்கிறது. இதில் தொழில்நுட்ப விவரக்குறிப்புகள், கொள்முதல் வழிமுறைகள் மற்றும் விற்பனையாளர்களின் பட்டியலுடன் தனியாகவோ அல்லது வெளிநாட்டு அசல் உபகரண உற்பத்தியாளர்களுடன் கூட்டாகவோ பணிபுரியும் இந்திய நிறுவனங்களின் முன்மொழிவுகள் வரவேற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புதிய ஹெலிகாப்டர்கள் வெறும் பறப்பதற்கு மட்டுமல்ல, எல்லை ரோந்து, விரைவான துருப்புகளை இறக்குதல், மீட்பு பணிகள் மற்றும் வெளியேற்றுதல் ஆகியவற்றை கையாள பயன்படுத்தப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இரவும் பகலும் இயங்கக்கூடிய இந்த புதிய ஹெலிகாப்டர்கள் உளவுத்துறை மற்றும் கண்காணிப்பு மட்டுமன்றி பேரிடர் மீட்பு பணிகளின் போதும் தேடும் மற்றும் மீட்பு பணிகளில் ஈடுபடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டுக்கான பாதுகாப்பு நிலைக்குழு அறிக்கையில் ரேடார்கள், லகுரக போர் விமானம், லகுரக பயன்பாட்டு ஹெலிகாப்டர்கள், பல்பணி ஹெலிகாப்டர்கள் மற்றும் குத்தகைக்கு எடுக்கப்பட்ட நடுவானில் எரிபொருள் நிரப்பும் விமானங்கள் ஆகியவை கொள்முதல் செய்வதற்கான திட்டம் கூறப்பட்டிருந்தது. ஏற்கனவே பாதுகாப்பு அமைச்சரவை குழு இராணுவம் மற்றும் விமானப்படைக்காக ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனத்திடமிருந்து நாற்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு நூற்றி ஐம்பத்தாறு லகு ரக போர் ஹெலிகாப்டர்களை வாங்குவதற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. ஆர்டர் செய்யப்பட்ட நூற்றி எண்பத்தேழு லகு ரக பயன்பாட்டு ஹெலிகாப்டர்களுடன் கூடுதலாக இருநூறு நவீன உளவு மற்றும் கண்காணிப்பு ஹெலிகாப்டர்கள் தயாராகிறது என்று பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து பழைய Cheetah மற்றும் செட்டாக் ஹெலிகாப்டர்கள் ஓய்வு பெறத் தொடங்கும் என கூறியுள்ளனர். பாதுகாப்பு உற்பத்தியில் தன்னிறைவை அடைவதிலும் உள்நாட்டு பாதுகாப்புத் துறையின் வளர்ச்சியை ஆதரிப்பதிலும் இந்தியா கவனம் செலுத்தி வருகிறது. ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்தின் கீழ் போர் விமானங்கள், போக்குவரத்து விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், பயிற்சி விமானங்கள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் ரேடார்கள் என உள்நாட்டு ஆயுத தளவாட உற்பத்தியில் இந்தியா வேகமாக முன்னேறி வருகிறது.
ஜனங்களின் குரல் கருத்து கணிப்பில் பங்கேற்க முடியாதவர்கள் கியூ ஆர் கோட் அல்லது லிங்கை பயன்படுத்தி இணையம் வாயிலாகவும் கருத்து கணிப்பில் பங்கேற்கலாம். இன்றே உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள்.